Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில பார்க்க போற படம் இப்ப தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்க தமிழ் படம். படத்தோட நேம் Mask. இந்த படத்துல கவின், ஆண்ட்ரியா மேஜர் ரோல்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை விகர்ணன் அசோக் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் Share பண்ணுங்க. உங்களோட சின்ன Share எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஒரு சூப்பர் மார்க்கெட்ல இருந்து நானூத்தி நாற்பது கோடி பணத்தை Mask போட்ட ஒரு கேங் கொள்ளையடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஹீரோவான கவின் அவரு பிரைவேட் டிடெக்டிவா இருக்காரு. டிடெக்டிவ்னா நேர்மையானவர் கிடையாது, பணத்துக்காக என்ன வேணாலும் செய்யக்கூடிய கேரக்டர், பட் கொஞ்சம் நல்லவர். அவரு வழக்கம் போல அவருக்கு வர வேலைகளை செஞ்சிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துல கவின் இந்த நானூத்தி நாற்பது கோடி பணத்தை கண்டிப்பா தேடி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கிறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Mask. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டா பார்த்துருவோம். இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு ஆர் டி ராஜசேகர் சூப்பராக பண்ணியிருந்தாரு. ஒளிப்பதிவுங்கிற வகையில இந்த படத்துக்கு என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை பண்ணியிருந்தாரு. இந்த படத்துக்கு music G V Prakash, background music படத்தோட பரபரப்புக்கு சப்போர்ட்டா இருந்துச்சு. சாங்ஸ் ஓகே தான், பட் அவரோட யூனிக்கான கண்டென்ட் அப்படிங்கிற மாரி இந்த படத்துல சொல்ற மாதிரி எந்த பீஜமும் இல்லை. அடுத்த இந்த படத்துக்கு எடிட்டிங் ராமர். அவரோட எடிட்டிங் பேட்டர்ன் செகண்ட் ஹாஃப்ல நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அதுல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு, நான் அதை ஸ்கிரீன் பிளேல எக்ஸ்பிளைன் பண்றேன். அடுத்ததான் இந்த படத்துல நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா, இந்த படத்துல என்னோட பார்வையில ரெண்டு கேரக்டர்ஸ் தான் மேஜரான கேரக்டர்ஸ். ஒன்னு கவின், இன்னொன்னு ஆண்ட்ரியா. இவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரை தவிர சார்லி, பவன், ரமேஷ் திலக், கல்லூரி வினோத்னு படத்தில் நடிச்ச மற்ற நடிகர்களும் இந்த படத்துக்கு என்ன பர்ஃபார்ம் பண்ணுமோ அதை கரெக்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததான் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேல எனக்கு ஒர்க் அவுட் ஆன விஷயங்கள்னு சொன்னா, படத்தோட ஸ்டார்டிங்ல டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் இன்ட்ரோல் பிஃபோர் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் சூப்பரா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுவும் சூப்பர் மார்க்கெட்ல நடக்கிற ஒரு சம்பவம். அதுக்கப்புறம் அதோட கண்டினியூட்டியா நடக்கிற சில விஷயங்கள் எல்லாம் நல்லாவே இருந்துச்சு. நம்ம கொஞ்சம் கூட கெஸ் பண்ணாத விஷயங்களா அது இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்கிரீன் பிளேல எனக்கு ஒர்க் அவுட் ஆன விஷயங்கள்னு சொல்லணும்னா, செகண்ட் ஹாஃபோட கிளைமேக்ஸ்ல நடக்கிற விஷயம், அந்த விஷயம் நான் கொஞ்சம் கூட கெஸ் பண்ணவே இல்லை. நல்ல ரிவீல் தான். ஏன்னா யாரு கொள்ளையடிச்சாங்க அப்படிங்கிற மாரி நம்ம யோசிச்ச விஷயத்தை தாண்டி ஒரு ட்விஸ்ட் ரிவீல் ஆகும். அந்த விஷயம் கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு நல்லாவே வச்சிருந்தாங்க. ஸோ இந்த படத்தோட கிளைமேக்ஸ் போர்ஷன் நல்லா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேல எனக்கு ஒர்க் அவுட் ஆகாத விஷயங்கள்னு சொன்னா, படத்தோட ஸ்டார்டிங்ல டென் மினிட்ஸ் அப்புறம் இன்டர்வல் பிஃபோர் டுவெண்ட்டி மினிட்ஸ் இதுல ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளேல இவங்க கொண்டு வந்த சீன்ஸ் எல்லாம் ரேண்டமா இருக்கிற விஷயங்களை அப்படியே கிளப் பண்ணியிருந்த மாதிரி இருந்துச்சு. இதை தான் நான் எடிட்டிங்ல ஒரு நெகட்டிவ் மாதிரி சொல்லணும்னு நினைச்சேன். அந்த விஷயங்கள்லாம் இந்த படம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாரி கிளாரிட்டி இல்லாத மாரி கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த படம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு தெளிவு இருந்தா இந்த படம் சுவாரஸ்யமா போயிட்டு இருக்க மாதிரி ஃபீலை கொடுத்துருக்கும். இதனால என்னப்பா இது ரேண்டமா எல்லாம் காட்டிக்கிட்டே இருக்கீங்க, இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைன் என்ன, இது எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாரி எனக்குள்ள ஒரு ஃபீலை கேள்வியை உருவாக்க ஆரம்பிச்சிருச்சு. நெக்ஸ்ட் செகண்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளேல இன்பிட்வீன்ல ஒரு பிளாஷ்பேக் போர்ஷன் வர மாதிரி இருக்கும். அந்த பிளாஷ்பேக் போர்ஷன் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அந்த விஷயம் நல்லா இருந்தா இந்த படத்தோட எமோஷனல் அப்படிங்கிற விஷயம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். அந்த போர்ஷனை ஒரு வாய்ஸ் ஓவர்லேயே கொண்டு வந்துட்டாங்க. அதனால அந்த போர்ஷன் எமோஷனலா என்ன இம்பாக்டை கொடுக்கணுமோ அதை கொடுக்கல. இதனால செகண்ட் ஹாஃப்ல சுவாரஸ்யமா வர வேண்டிய விஷயங்கள் கொஞ்சம் சுமாரா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேல ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுலையும் சில இடங்கள் நல்லா இருந்துச்சு, சில இடங்கள் சுமாரா இருக்க மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கும் லாஜிக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு இஷ்டத்துக்கு கவின் என்ன வேணாலும் பண்ணுவாரு, ஆண்ட்ரியா என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாரி இந்த படத்துல காட்டியிருப்பாங்க. ஸோ லாஜிக்கும் இந்த படத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள், இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் இது ரெண்டும் நல்லா இருந்துச்சு. இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே ஓகே ஓகே அப்படிங்கிற லெவலில் இருந்துச்சு. இந்த படம் நான் லாஜிக் பார்க்க மாட்டேன், ஓரளவு பரபரப்பா இருக்க கமர்ஷியல் ஆக்ஷன் த்ரில்லர் படங்கள்லாம் விரும்பி பார்ப்பேன் அப்படிங்கிற மாரி ஆடியன்ஸுக்கு மேபி பிடிக்கலாம். மற்ற ஆடியன்ஸுக்கு இந்த படம் எந்த லெவல் ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இந்த படம் இப்போ தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், Share பண்ணுங்கள். அப்படியே cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.